இன்று பெத்தலையில் பிறந்துள்ளார் உலக இரட்சகர். இவரே கத்தோலிக்க வழிபாட்டின் முதல் அர்ச்சகர். இன்று பெத்தலையில் பிறந்துள்ளார் உலக இரட்சகர். இவரே கத்தோலிக்க வழிபாட்டின் முதல் அர்ச்சகர். இவர் பரிசுத்த ஆவியின் புதிய வார்ப்பு. இவரே பாவிகளுக்கு வழங்குவார் புதிய தீர்ப்பு. இன்று பெத்தலையில் பிறந்துள்ளார் உலக இரட்சகர். இவரே கத்தோலிக்க வழிபாட்டின் முதல் அர்ச்சகர். இவர் பரிசுத்த ஆவியின் புதிய வார்ப்பு. இவரே பாவிகளுக்கு வழங்குவார் புதிய தீர்ப்பு. மன்னிப்பதில் மன்னரான இவரின் அன்னை ஒரு கன்னிப்பெண். மன்னிப்பதில் மன்னரான இவரின் அன்னை ஒரு கன்னிப்பெண். அவரை கடவுளுக்கு அன்னை என்று கண்டுகொண்டோம் மலைநாட்டு மாதரசின் சந்திப்பில். அந்த மாதரசி திருமுழுக்கு யோவானை பெற்றவர். அந்த மாதரசி திருமுழுக்கு யோவானை பெற்றவர். அவர் நம் ஆண்டவரின் அன்னைக்கும் உற்றவர். உலக இரட்சகர் பிறந்ததை இடையருக்கு அறிவிக்க வான் படையே வந்தது. உலக இரட்சகர் பிறந்ததை இடையருக்கு அறிவிக்க வான் படையே வந்தது. அது இருளான இடையர் இடத்திற்கு திடத்தை தர ஞான ஒளியை தந்தது. உலக இரட்சகர் பிறந்ததை இடையருக்கு அறிவிக்க வான் படையே வந்தது. அது இருளான இடையர் இடத்திற்கு திடத்தை தர ஞான ஒளியை தந்தது. வான் கொடையரை வழிபட இடையரும் வந்தார். வான் கொடையரை வழிபட இடையரும் வந்தார். வாழ்க்கையில் கடையரான இடையரை சாட்சியாக்க வான் கொடையர் காட்சியும் தந்தார். உலக இரட்சகர் பிறந்ததை இடையருக்கு அறிவிக்க வான் படையே வந்தது. அது இருளான இடையர் இடத்திற்கு திடத்தை தர ஞான ஒளியை தந்தது. வான் கொடையரை வழிபட இடையரும் வந்தார். வாழ்க்கையில் கடையரான இடையரை சாட்சியாக்க வான் கொடையர் காட்சி தந்தார். வாழ்நிலையில் கடையரான இடையருக்கே கிடைத்தது அளப்பரிய காட்சி. வாழ்நிலையில் கடையரான இடையருக்கே கிடைத்தது அளப்பரிய காட்சி. அருள் பேழை ஏழையாக பிறந்ததற்கு இடையரே மிகப்பெரிய சாட்சி. வாழ்க்கையில் கடையரான இடையருக்கே கிடைத்தது அளப்பரிய காட்சி. அருள் பேழை ஏழையாக பிறந்ததற்கு இடையரே மிகப்பெரிய சாட்சி. கன்னிமரி சத்தியத்தை பெற்றெடுக்க பத்தியம் இருந்தார். கன்னிமரி சத்தியத்தை பெற்றெடுக்க பத்தியம் இருந்தார். அவர் அருகே சத்தியத்தை தன் சொத்தாக பாவிக்க அவர் பத்தாவும் இருந்தார். கன்னிமரி சத்தியத்தை பெற்றெடுக்க பத்தியம் இருந்தார். அவரின் அருகே சத்தியத்தை தன் சொத்தாக பாவிக்க அவரின் பத்தாவும் இருந்தார்.
ஒரு துறவியாக பிறவி எடுத்த கன்னிமரியின் கணவர் சூசை. ஒரு துறவியாக பிறவி எடுத்தவர்தான் கன்னிமரியின் கணவர் சூசை. உலக ஆசையை துறப்பது ஒன்றுதான் சூசையின் ஆசை. ஒரு துறவியாக பிறவி எடுத்தவர் கன்னிமரியின் கணவர் சூசை. உலக ஆசையை துறப்பது ஒன்றுதான் சூசையின் ஆசை. உலக இரட்சகரோ இரவோடு இரவாக ஆவின் உறவோடு பிறந்தார். உலக இரட்சகரோ இரவோடு இரவாக ஆவின் உறவோடு பிறந்தார். தான் உன்னதர் என்பதையே அந்த விண்ணவர் மறந்தார். உலக இரட்சகரோ இரவோடு இரவாக ஆவின் உறவோடு பிறந்தார். தான் உன்னதர் என்பதையே அந்த விண்ணவர் மறந்தார். மாட்டுக் கொட்டிலில் தான் உலகிற்கு விடியல் பிறந்தது. மாட்டுக் கொட்டிலில் தான் விடியலுக்கு விடியல் பிறந்தது. சத்திரத்தை விட தேவ பத்திரத்தை பாதுகாக்க மாட்டுக் கொட்டில் தானே சிறந்தது. மாட்டுக் கொட்டிலில் தான் உலகிற்கு விடியல் பிறந்தது. சத்திரத்தை விட தேவ பத்திரத்தை பாதுகாக்க மாட்டு கொட்டில் தானே சிறந்தது. பெத்தேல் என்றால் கடவுளின் வீடு. பெத்தேல் என்றால் கடவுளின் வீடு. அந்த கடவுளின் வீட்டுக்கு சூசையின் கனவே ஈடு. மாட்டுக் கொட்டில் தான் உலகிற்கு விடியல் பிறந்தது. சத்திரத்தை விட தேவ பத்திரத்தை பாதுகாக்க மாட்டு கொட்டில் தானே சிறந்தது. பெத்தேல் என்றால் கடவுளின் வீடு. அந்த கடவுளின் வீட்டுக்கு சூசையின் கனவே ஈடு.